ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே இரண்டாம் வகுப்பு படித்து வந்த சிறுவனின் உயிரிழப்புக்கான காரணத்தை தனியார் பள்ளி நிர்வாகம் சிசிடிவி காட்சிகளுடன் வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மார்டின். மார்டின், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமா ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன் தீபா. இவர்களது மகன் மிதுன். இவர் திமிரி அருகே செயல்பட்டு வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் நேற்று மதியம் உணவு இடையின் இடைவேளையின் போது வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட இட்லி மற்றும் கேக் ஆகியவற்றை சாப்பிட்டுள்ளார். அப்போது திடீரென குழந்தையின் முகம் வீங்கிய வீக்கம் அடைந்த காரணத்தினால் பள்ளி நிர்வாகம் தனியார் மருத்துவமனைக்கு குழந்தையை அழைத்து சென்றுள்ளது. அங்கு சிகிச்சை அளிக்கும் அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ஆற்காடு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே சிறுவன் உயிரிழந்து விட்டதாக தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திமிரி போலீசார் குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இன்று பிரேத பரிசோதனை முடிவடைந்த நிலையில் குழந்தையின் உடலை வாங்க மறுத்து குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஆற்காடு ஆரணி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். குழந்தையின் இறப்பில் மர்மம் இருப்பதாகவும் பள்ளியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வெளிப்படையாக காட்ட வேண்டும் என கோரியும் பள்ளி நிர்வாகத்தை கைது செய்ய வேண்டும் என கோரியும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த ராணிப்பேட்டை டிஎஸ்பி தலைமையிலான போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக ஆரணி ஆர்வை சாலையில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்க நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.